Hi students, welcome to Future Vision Study Center. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா P G T R B two thousand twenty four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பிஜிடிஆர்பிக்கான மேக்ஸ் மேஜர் மாணவர்களுக்காக ஒரு புதிய ஆன்லைன் கிளாஸஸ் வந்து நம்ம பயிற்சி மையத்தில் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம். இதனுடைய பேட்ச் நம்பர் வந்து ஏழு. ஆல்ரெடி ஆறு பேட்சஸ் வந்து ரன்னிங்கில் இருக்குது. இது ஏழாவது பேட்ச். இந்த பிஜிக்காக இப்போ புதுசாக வரக்கூடிய அந்த நோட்டிஃபிகேஷன்ஸ்க்காக ஒரு பேட்ச் ஆரம்பிக்கிறோம். இந்த பிஜி மேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் நாமளே டென் யூனிட்ஸ்க்கான மெட்டீரியல் சைக்காலஜி முதற்கொண்டு எல்லாம் ப்ரொவைட் பண்ண போகிறோம். அதே மாதிரி ஒரு ஏழாயிரம் கேள்வி பதில்கள் அதோட சேர்த்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன்ஸோட வந்து நாம் கொடுக்க போகிறோம் இந்த ஆன்லைன் கிளாஸஸில். இந்த ஆன்லைன் கிளாஸ் நம்ம எப்படி நம்ம நடத்துகிறோம் அப்படிங்கிறத இந்த ஸ்லைட்ஸில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஆன்லைன் கிளாஸில் வந்து நம்ம டோட்டலாக எக்ஸாம் வரைக்கும் இல்லைன்னா ஒன் இயர் அப்படின்ற பேக்கேஜில் வந்து நம்ம இதை கொடுக்குறோம். ஸோ இதில் டெஸ்ட்டு ஃபுல்லாக நாமளே கண்டக்ட் பண்ண போகிறோம். ஃபுல்லாக டெஸ்ட் மெடி ஸ்டடி மெட்டீரியல்ஸும் கொடுக்க போகிறோம். இது இல்லாமல் தமிழ் தகுதி தேர்வு அப்படிங்கிற இடத்தையும் நாம் வந்து ஃபில்ஃபில் பண்ண போகிறோம். அந்த ஃபார்ட்டி மார்க்ஸ்க்கு மேஜரில் சைக்காலஜியும் உங்களுக்கு கவர் ஆகுது, மேஜரும் கவர் ஆகுது, ஜிகேவும் கவர் கவர் ஆகுது. இது மாதிரி எல்லாம் டோட்டலாக சேர்ந்த வந்து ஒரு ஃபுல்லி கிளாஸஸ் தான் நம்ம கொடுக்க போகிறோம். இதில் இந்த மேக்ஸ் மேஜரில் உங்களுக்கு தெரியும் இதனுடைய சிலபஸ் நமக்கு டோட்டலாக டென் யூனிட்ஸ் இருக்குது. இந்த டென் யூனிட்ஸ்க்கான சிலபஸ் இதுதான். ஃபர்ஸ்ட் யூனிட் அல்ஜிப்ரா, ரெண்டாவது யூனிட் ரியல் அனலைஸ், மூணாவது யூனிட் ஃபோர் இயர் சீரியஸ், நாலாவது டிஃபரன்ஷியல் ஜாமெண்ட்ரி, அஞ்சாவது ஆப்ரேட்டிங் ரிசர்ச், அடுத்தது ஆறாவது ஃபங்க்ஷனல் அனலைஸ், ஏழாவது காம்ப்ளெக்ஸ், எட்டாவது டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன், ஒம்பது ஸ்டாட் ஒன், பத்து ஸ்டாட் டூ. இந்த மாதிரி டென் யூனிட்ஸ் உங்களுக்கான இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சிலபஸில் இன்னொன்று சைக்காலஜி எட்டு யூனிட்ஸ் இதில் இருக்குது. அதே மாதிரி ஜிகே பார்ட் இருக்குது. இதில் important days and important events எல்லாமே இருக்கும். தமிழ் எலிஜிபிலிட்டி ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும். ஸோ இதுதான் சிலபஸ். ஸோ ஒரு வாஸ்ட் சிலபஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வேற ஆப்ஷன் இல்லை, படித்தால் கண்டிப்பாக ஈஸி. நம்ம பயிற்சி மையத்தில் இந்த பிஜி மேக்ஸில் கடந்த தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுடைய ஒரு கைட்லைன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். லாஸ்ட் பேட்சில் லாஸ்டாக நடந்த பிஜி மேக்ஸில் நம்ம ஸ்டூடெண்ட் ஸ்டேட் லெவலில் ஆறாவது ரேங்க் எடுத்திருக்காங்க. அதே போல் இன்னொரு ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு ஸ்டூடெண்ட் சரஸ்வதின்றவங்க இன்னைக்கு இவங்க கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க. அதே மாதிரி அருணான்ற ஒரு ஸ்டூடெண்ட் கவர்மெண்ட் டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க. இது இல்லாமல் சிவி வரைக்கும் போயிட்டு ஜாப் வாங்க முடியாத ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இது நார்மலைசேஷன் அப்படின்னு ஒரு மெத்தட் இருக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக வந்து எப்படி சொல்றது, நீங்க தொண்ணூறு நூறு மார்க் எடுத்திருந்தாலும் இன்னொருத்தர் நூறு புள்ளி ஜீரோ ஒன்னுன்னு எடுத்திருந்தாலும் அவருக்கு தான் வேலை கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு எக்ஸாம். அதனால பிஜி மேக்ஸுக்கு தயவு செய்து படிக்கக்கூடிய மாணவர்கள் இம்மீடியட்டா ஸ்டார்ட் பண்ணுங்க, டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம், சரிங்களா? இந்த வெற்றி பெற்ற மாணவர்கள் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணதெல்லாம் நான் இந்த இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் வந்து உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதை பார்க்கலாம். அதே மாதிரி இந்த கிளாஸஸ் நாம எந்த மெத்தடை பயன்படுத்தி கிளாஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த டென் யூனிட்ஸ்க்குமே ப்ரீ ரெக்கார்டபுள் வீடியோ கிளாஸ். முன்கூட்டியே ஒவ்வொரு யூனிட்டையுமே நூக் அண்ட் கார்னர் கவர் பண்ணி ரெக்கார்ட் பண்ணிடுவோம். கிளாஸ் மாரி லைவ் கிளாஸ் எடுக்கிற மாதிரி ஃபேக்கல்ட்டியை டீச் பண்ண வச்சு நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணிடுவோம். அப்புறம் நம்முடைய மொபைல் ஆப்பில் அதை என்ட்ரி பண்ணி கொடுத்துருவோம். படிக்கிறதுக்கு ஒரு டைம் டேபிள் கொடுத்துருவோம், அதன் பிரகாரம் நீங்கள் படிக்கலாம். ஸோ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் நாமளே ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறோம். மேஜருக்கான டென் யூனிட், சைக்காலஜிக்கான எயிட் யூனிட்ஸ் மெட்டீரியலும் ப்ரொவைட் பண்ணுறோம். சைக்காலஜி தமிழ் மீடியத்தில் வேணாலும் கிடைக்கும், இங்கிலீஷ் மீடியத்தில் வேணாலும் கிடைக்கும். அதே மாதிரி இதில் டோட்டலாக நம்ம மேஜரில் இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு வீடியோ கிளாஸஸாக கொடுத்துருக்கோம். ஸோ பெரிய ப்ராசஸ் இது. அதே மாதிரி சைக்காலஜிக்கு முப்பது கிளாஸ் கொடுத்துருக்கோம், ஜிகேக்கு கிளாஸ் கொடுத்துருக்கோம், தமிழுக்கும் கிளாஸ் கொடுத்துருக்கோம். தமிழ் தகுதி தேர்வுக்கு யூனிட் வைஸ் இருக்குது இந்த கிளாஸஸ். அதே மாதிரி டாபிக் வைஸ் இருக்கும். டாபிக் வைஸ் டெஸ்ட்டாக நூற்றி அறுபது டெஸ்ட் வரைக்கும் கொடுக்குறோம். இந்த டெஸ்ட் கொஷின்ஸை வந்து உங்களுக்கு நாங்கள் போஸ்டல் மூலியமாக உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வீட்டுக்கே போஸ்டல் மூலியமாகவே வந்துடும். Question and answer with key எக்ஸ்பிளனேஷன்ஸோட வந்துடும். இந்த கீ எக்ஸ்பிளனேஷன்ஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரைட்டுங்களா? ஸோ கம்ஃபர்டபுளான டைமில் நீங்கள் கிளாஸ் படிக்கலாம். இது இல்லாமல் உங்களுக்கு ஒரு டெலிகிராம் லிங்க் ஒன்று கொடுத்துருவோம். உங்கள் டவுட்ஸ் எல்லாமே அதில் நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். எங்கள் ஸ்டாஃப்ஸ் வந்து அதில் உங்களுக்கு டவுட் கிளாரிஃபிகேஷன் செஷனில் சப்போர்ட் பண்ணுவாங்க, ரைட்? அதுக்கப்புறம் ஒவ்வொரு யூனிட்லையுமே எவ்வளோ வீடியோஸ் கொடுத்துருக்கோம், எவ்வளோ ஹவர்ஸ்க்கு கிளாஸ் கொடுத்துருக்கோம், அதில் டெஸ்ட் எவ்வளோ கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சில ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லுவாங்க, சார் நான் ஆன்லைனில் படிக்கிறேன், டைரக்ட் கிளாஸ் கொஸ்டின் பேப்பர் எனக்கு கிடைக்குமானாலும் அதுவும் தரப்படுகிறது. டோட்டலாக உங்களுக்கு நூற்றி முப்பது டெஸ்ட் வரைக்குமே அதில் கொடுக்க போகிறோம். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே இந்த மாதிரி செப்பரேட் செப்பரேட் யூனிட்ஸ்க்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு யூனிட் வைஸாக தனித்தனி புக்ஸாக வந்துடும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டாபிக் வைஸ் கொஷின்ஸ் இருக்கும். ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உண்டானது, லைவ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உண்டானது ரெண்டுமே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி எவ்ரி ஃபுல் யூனிட் டெஸ்ட், இதுதான் ஹைலைட்டு. மேக்ஸிமம் இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. நம்ம எப்படி இந்த டெஸ்ட்டை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, இப்போ டாபிக் வைஸ் கொஷின்ஸ் கொடுத்துட்றோம். ஒரு யூனிட்ல இருக்கக்கூடிய பத்து சாப்டர் இருக்குன்னா பத்து சாப்டருக்குமே வந்து நாங்கள் டெஸ்ட் கொடுத்துருவோம், வீடியோ கிளாஸ் கொடுத்துருவோம். ஒவ்வொரு வீடியோ கேட்ட மாதிரி டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு யூனிட்டுக்குமே ஃபுல் டெஸ்ட் கொடுக்குறோம். இந்த ஃபுல் டெஸ்ட் ரெண்டு செட்டாக கொடுக்குறோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு யூனிட்டுக்கு முடிஞ்ச மாதிரி எவ்ரி த்ரீ யூனிட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபுல் டெஸ்ட் கொடுக்குறோம். அதே மாதிரி first unit, fifth unit, eighth unit இது ஒரு full model. Second unit, ninth unit, tenth unit ஒரு full model. Three four six seven இது ஒரு ஃபுல் மாடல். இந்த மாதிரி தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் சிலபஸை பேஸ் பண்ணி ஒரு ஃபுல் மாடல் கொடுத்துருவோம். அடுத்தது fifty percent of syllabus, first யூனிட்ல இருந்து அஞ்சாவது யூனிட் வரைக்கும் சேர்த்த ஒரு ஃபுல் மாடல், ஆறாவது யூனிட்ல இருந்து பத்தாவது யூனிட் வரைக்கும் ஒரு ஃபுல் மாடல். இந்த மாதிரி உங்களுக்கு செப்பரேட் செப்பரேட்டா டெஸ்ட் நடக்கும். ஒவ்வொரு யூனிட்ல இருந்து டாபிக் வைஸா நடக்கும், யூனிட் ஃபுல் டெஸ்டா நடக்கும். Fifty percent of syllabus, thirty percent of syllabus, hundred percent of syllabus அது மாதிரி கொடுப்போம். ஸ்பெஷல் ரிவிஷன் டெஸ்ட் நடக்கும், சைக்காலஜிக்கு டெஸ்ட் நடக்குது, ஜிகேக்கு டெஸ்ட் நடக்குது, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் Full model test, previous year question டெஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து இந்த பிஜி மேக்ஸுக்காக நம்ம பயிற்சி மையம் தருது. ரைட்டா? ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே போதும், ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக இருக்கும். ஸோ கிளாஸஸ் வந்து ரொம்ப இப்போ புதுமையான மெத்தட்ஸ்லாம் நிறையா உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறேன். அதெல்லாம் நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக டீச் பண்ணுறேன். ரைட். இந்த லாஸ்ட் கிளா பேட்சில் ஜாப் போன ஸ்டூடெண்ட்டோடைய கைட்லைன்ஸ் அது உங்களுக்கு அதில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இதனுடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், சாம்பிள் வீடியோஸ் இது எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். சாம்பிள் மெட்டீரியல் என்ன பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த யூனிட்ஸ் இந்த நம்பருக்கு வந்து கால் மெசேஜ் அனுப்புனீங்கன்னா போதும். வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி P G maths sample study material, sample test question, sample videos அப்படின்னு அனுப்புனா நான் அந்த இன்ஃபர்மேஷன்ஸை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதேமாதிரி நாங்கள் டெய்லியும் ரெகுலராக எங்களுக்கு ஒரு டெலகிராம் சேனல் வச்சுருக்கோம். அதில் நிறைய கொஷின் அண்ட் ஆன்சர் டிஸ்கஷன் பண்ணுறோம். அதனுடைய சேனலை நீங்கள் இந்த சேனலை நீங்கள் இணைஞ்சிக்கலாம். இது வந்து ஒரு யார் வேணாலும் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ரொசீஜர். ரைட். இப்போ இந்த பிஜி மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் சக்ஸஸ் ஸ்டோரி அப்படின்னு நான் ஒன்று சொல்கிறேன். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய மெத்தட்ஸ் வந்து டெஸ்ட் தான். வீடியோ ஃபுல்லாக நீங்கள் அப்சர்வ் பண்ணுவீங்க, நூக் அண்ட் கார்னர் இருக்கும். சரிங்களா? சாம்பிள் வீடியோஸ் நான் கொடுக்குறேன் பாருங்க. இந்த வீடியோக்குள்ளேயே லிங்க்ஸ்லாம் நான் கொடுத்துட்றேன், நீங்கள் பார்த்தா தெரியும். இந்த ஸ்டூடெண்ட் சக்ஸஸ் ஆகி இன்னைக்கு ஜாப்ல இருக்கிறாங்க அப்படின்னா ப்ராக்டிஸ் தான், நிறைய ப்ராக்டிஸ். ஸோ இப்போ இருந்து பிஜிக்கு ப்ராக்டிஸ் ஃபாலோ பண்ணுங்க, நல்லா சக்ஸஸ் பண்ண முடியும். ரெகுலராக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது ரெகுலராக படிக்கிறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த பிஜியில் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ நியூ பேட்சஸ் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அதோட இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன் பாருங்க. எப்படி ஜாயின் பண்ணுன்ற இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துட்றேன் பாருங்க. வேற எந்த டவுட் இருந்தாலும் என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். ஸோ பிஜி மேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ரெடியா இருங்க. இப்போ விரைவில் நமக்கு தேர்வு அறிவிப்பு வரப்போகுது. நம்மளுடைய ஃபோக்கஸ்ட் ஹையஸ்ட் மார்க். இன்னொரு ஸ்மால் இன்ஃபர்மேஷன், இப்போ டிஆர்பியில் வந்து ஒரு இருக்கக்கூடிய ரூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜாப் இனிமேல் இப்போ இனிமேல் புதுசாக எக்ஸாம் எழுதி வேலை வாங்கி போஸ்டிங் போகக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அஞ்சு வருடத்திற்கு டிரான்ஸ்ஃபர் கிடையாது, நீங்கள் கேட்கவே கூடாதுன்றது ரூல். அப்போது மெரிட் மார்க் எடுத்தால் நியரஸ்ட் ஏரியாவிலேயோ இல்லை சொந்த ஊர்லேயோ ஜாப் வாங்க முடியும். ஜஸ்ட் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எங்கே போஸ்டிங் இருக்கோ அங்கே தான். ஸோ டிரான்ஸ்ஃபர் ஆகி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே உள்ளே வர முடியாது. அப்போது ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய பீரியடு. அதுக்கு பதிலாக இந்த ஒரு ஜாப் வாங்கி அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு நான் வந்து சொந்த ஊருக்கு வர்றதுக்கு இப்போலேருந்து படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. ஸோ ஒரு ஷார்ட் பீரியடில் அட்வான்ஸ் பிளானில் கால்ஃபர் வந்ததுக்கப்புறம் ரிவிஷன் அப்படின்ற மெத்தடுக்குள்ளே போயிட்டீங்கன்னா சக்ஸஸ். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த ஷெடியூல்ஸ்லாம் போட்டிருக்கோம். வேறு எந்த டவுட் இருந்தாலும் கூப்பிடுங்க. நியூ பேட்ச் ஸ்டார்ட் ஆயிருச்சு. Wish you all the best. Thank you.
T N P S C TET, TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு future vision study centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.